நீங்க அட்மிட் ஆயிருக்கீங்களாம்மா?
ஆமாம்.
இந்த இதெல்லாம் போட்டிருக்கீங்க, இன்சுலின்லாம் இங்கே வெளில உட்காந்துருக்கீங்க. எப்போ அட்மிட் ஆனீங்க?
நான் வந்து செக் பண்ணி ஊருக்கு பார்க்கணுங்க.
இல்லை இல்லை, என்னைக்கு நீங்கள் எப்போ அட்மிட் ஆனீங்க?
நாங்கள் இன்னோட 11 நாள் ஆகுது.
11 நாள் ஆகுது. என்ன உடம்புக்கு?
ரத்த குறவு.
அதுக்காக வந்தீங்களா?
ஆள் பயந்துதான் ரத்தம்.
வார்டுல இருந்து வெளில வந்திருக்கீங்களா? வரலாமான்னு வெளியில?
இல்லை, இந்த கூட்டுறாங்க, பெட்டு முடிச்சு போடுறாங்க.
அதுக்காக வெளில அவங்க போக சொன்னாங்களா நீங்கள் வந்து?
இல்லை, அவங்க கூட்டுறாங்க, கொஞ்சம் வெளியே உட்காந்து.
ஆ, உங்கள் எந்த ஊர்? உங்க இங்கே கொடுமுடி தான்.
பொறுப்பு தாங்க.
ரத்த இது பண்ணுறது ஏன் அதுக்காக
ரத்தம் ஆள் பயந்துதான் இருந்துச்சு. ரத்தம் கொஞ்சம் சொல்லி இருக்கிறாங்க.
நீங்கள் என்னம்மா எதுக்கு வந்தீங்க?
காய்ச்சலுங்க. காய்ச்சலுங்க.
எதுக்கு வந்தீங்க?
காய்ச்சலுங்க.
எவ்வளோ நாளா?
நேற்று வந்து.
நேற்றா?
போலீஸ்காரன் எனக்கு தெரியல.
நீங்க எந்த ஊர்மா வந்து? என்ன உடம்புக்கு? எப்போ வந்தீங்க? நீங்க என்ன உடம்புக்கு? உங்களுக்கு என்ன உடம்புக்கு? என்ன உடம்புக்கு? எவ்வளோ நாளாச்சு நீங்க வந்து? எவ்வளோ நாளாச்சு இங்க வந்து?
ஃபோட்டோ.
ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ நாளா வரீங்க? நேத்தா வந்தீங்களா? நல்லா பார்த்துக்கிறாங்களா? நல்லா கவனிக்கிறாங்களா? எப்போ அட்மிட் ஆனீங்க?
சார், ஃபோட்டோ எடுத்து.
சனிக்கிழமை. என்ன உடம்புக்கு? எந்த ஊர்? நல்லா கவனிக்கிறாங்களா? சாப்பாடுலாம் இங்கே தராங்களா? காலையில் என்ன சாப்பாடு தராங்க? எத்தனை மணிக்கு தராங்க? நல்லா கவனிக்கிறாங்களா? நீங்கம்மா? சரி, நீங்க அட்டண்டரா? அட்டண்டர் பெட்ல படுக்கலாமா? சரி சரி. என்ன உடம்புக்கு?
சரி, எவ்வளோ நாள் ஆச்சு வந்து? நல்லா கவனிக்கிறாங்களா? என்ன சொல்றாங்க டாக்டர்? எந்த ஊர் உங்களுக்கு? நீங்க என்ன ஊர்? எவ்வளோ நாள் ஆச்சு அட்மிட் ஆகி? என்ன மத்தியானத்துலாம் என்ன சாப்பாடு போடுறாங்க?
சாப்பாடுங்க இப்போ மத்தியானம் சாப்பாடுங்க சார், காலையில் இட்லி, சாயங்காலம் இட்லி.
நல்லா கவனிக்கிறாங்களா?
ஆ, நல்லா.
நீங்க? உங்களுக்கு உங்களுக்கு
அண்ணா, அண்ணா, எல்லாரையும் கவர் பண்ணுங்க. அப்படின்னு
எங்க டாக்டர்? ஸ்டாஃப் நர்ஸ் தான் வரீங்களா டியூட்டிக்கு? எத்தனை பேர் இருக்குமா? எந்த ஊருங்க ஐயா? என்ன உடம்புக்கு? உட்காருங்க, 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 அப்படியே உட்காருங்க, மேலே உட்காருங்க. எத்தனை நாள் ஆச்சு அட்மிட் ஆகி? 3 நாள் ஆச்சு. 9 நாள். சரி, பரவாயில்லையாப்பா, நல்லா பார்த்துக்கிறாங்களா? சரி. ஸ்டாப் பண்ணுங்க. என்ன எங்க டாக்டர்?
7 பேர் இருக்காங்க.
7 பேர், 7 பேருமே
ஆ,
காலையில் ஒருத்தர், நைட் எத்தனை பேர்?
நைட்டு ஒரு
இப்போ
மார்னிங் வந்து 8 வரைக்கும் சார். 8 o'clock
ஒவ்வொருத்தரும் வருவாங்களா? அப்புறம் டே டைம்ல இருந்தாங்க
டே டைமில் 7 பேர் வந்துடுவாங்க சார்.
7 பேர்.
பிடிஓ மட்டும், பிடிஓ ஆஃப் ஏதாவது வரும்போது அவர் மட்டும்
லேடி அடிக்கடி வந்து பார்க்குறாங்க.
Yes sir, last month வந்தாங்க.
என்னென்ன ப்ரொசீஜர்லாம் நடக்குது? சிடி எடுக்கிறதா?
சார், இங்கே எக்ஸ்ரே சார், வீக்லி ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும் சார். எக்ஸ்ரே வீக்லி ஒரு நாள் எடுக்கணும் சார். ஈரோட்லேருந்து வராங்க சார் டெப்டேஷன்.
அதுக்கு டெக்னீஷியன் யார் இருக்கு?
டெக்னீஷியன் வந்து இங்கே ஒரு அனஸ்தட்டிஸ்ட், டோட்டலி இங்கே ஒரு டெப்டேஷன் இருக்காங்க.
டாக்டர் மட்டும் 7 பேர்.
7 அனஸ்தட்டிஸ்ட் ஒருத்தர் சார்,
ஓகே.
ஓபி ஒரு 300 to 400 per day வருங்க சார். மைக்ரண்ட் பாப்புலேஷன் ஏரியா இருக்கிறதுனால கொஞ்சம் வேரி ஆகுங்க சார் ஓபிடி வர்றது.
எங்களுக்கெல்லாம்
கோயில் கோயில் பக்தர்கள் கொஞ்சம் வேரியா இருக்கிறதுனால ஓப்பன் ஆகுதுங்க சார்.
ஆவரேஜ்
ஆவரேஜ் ஒரு 300 மட்டும் வருங்க சார்.
டெலிவரி எவ்வளோ?
ஸோ டெலிவரி இது வந்து நான் சினிமா சார். ஆப்ஸ்டெட்ரிஷியன், ரெகுலர் ஆப்ஸ்டெட்ரிஷியன் இல்லைங்க சார். அதனால ஹை ரிஸ்க் கேஸ் ஏதாவது டெலிவரி ஆன் லேபர் ரெக்கார்ட் தான் எங்களுக்கு கனெக்ட் பண்ணுவோம் சார். மற்றபடி இங்கேருந்து ஒரு 30 200 ஆகும் சார். ஸோ உங்களுக்கு 108 அவைலபிள் சார். ஷிஃப்டாக மட்டும் இங்கேருந்து ரெஃபர் பண்ணிடுறாங்க. லாஸ்ட் மந்த் ஒரு டெலிவரி அந்த பார்ட் மாதிரி இருக்குங்க சார்.
இது
நான்
மேலே என்ன கட்டலாம்
சார் மேலே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒன்று ஒரு சர்ஜிக்கல் வார்டு ஒன்று வருங்க sir. Male and female surgical ward sir. Paediatric ward.
எந்த ஊர் நீங்கள்? நான் பார்க்க என்ன உடம்புக்கு? நான் பார்க்க தான் வந்திருக்கேன். பார்க்க நல்லா கவனிக்கிறாங்களா அந்த ஹாஸ்பிட்டலில்? நீங்கம்மா
நான் அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் சார்.
எங்கே இருக்காங்க? அட்மிட் பண்ணிருக்கீங்களா?
அம்மா அட்மிட் ஆயிருக்காங்க.
நல்லா கவனிக்கிறாங்களா?
நல்லா கவனிக்கிறாங்க.
இது எங்கே கிச்சன் எங்கே? மேலே
ஆமாங்க சார். டெப்யூட்டி ஹை கமிஷனர் மேலே 2 மந்த் 2 மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆச்சுங்க சார்.
எப்போ திறந்துட்டாங்க?
சார்
எப்போ திறந்துருக்காங்க?
சார் ஒரு ஜானில் ஓப்பன் பண்ணி சொன்னாங்க சார்.
ஒரு ஃப்ளோர் முழுக்கவா?
ஆமாங்க சார்.
கீழே இருக்கிற அளவுக்கு, கீழே இருக்கிற அளவுக்கு.
ஆமாங்க சார். ஆமாங்க sir. Male and female surgical ward, paediatric வருங்க சார். அப்புறம் எஸ்என்சி வருதுங்க சார். ஒரு பிளட் பேங்க் ஒன்று இருக்குங்க சார்.
இங்கே
ஆமாம் சார். முன்னாடி வந்து லிஃப்ட் பண்ணாங்க சார். அந்த துணி துவைச்ச வந்து லிஃப்ட் பண்ணிக்கலாம் சார்.
இது டோட்டல் பெட் எவ்வளோ வரும்? இது வந்து இப்போ எவ்வளோ பெட் இருக்குது? எக்ஸிஸ்டிங் பெட் எவ்வளோ?
30 32.
32. இது வந்தால்
இது வந்து 60 ஆயிடுச்சு.
60. கிச்சன் அண்ட் லாண்ட்ரி காப்பி.
ஆ சார்.
லாண்ட்ரி காட்டிட்டு.
வார்டில் இருக்கிற பேஷண்ட்லாம் வெளியில் உட்கார வச்சுருக்கீங்களே,
இல்லைங்க சார், பேஷண்ட் வெளியே வந்து உட்காந்துருக்காங்க சார் செப்பரேட்டாக.
தனியாக வெளில அனுப்புறீங்க. வெளில அனுப்பலாம், நமக்கு இன்ஃபெக்ட் ஆகாது.
இல்லை சார், அவங்க ஆக்சுவலாக அட்வைஸ் பண்ணுறது
பயப்படாத. ரெண்டு பேருமே இந்த பெட்டு க்ளீன் பண்ணணும், வெளில போகாதுன்னு சொல்லியிருக்காங்க. தப்பு இல்லை. யாருக்கு நீங்கள் தானே அது இன்சார்ஜ். 7-8 பேஷண்ட் அங்கே உட்காந்துட்டு நீங்கள் சின்சியராக பார்க்கணும்.
yes sir.
வெளில உட்காந்தா அவங்க அட்டண்டர் எல்லாரும் கூட உட்காந்து இன்ஃபெக்ட் ஆகணும்.
Yes sir. Yes sir.
எல்லாருமே அந்த இது போட்டு எல்லாருமே
ஆமாங்க.
எஸ்.
வார்டு விட்டு எல்லாம் அலோ பண்ணுங்க.
ஓகேங்க.
எங்க இருக்கு கிச்சன்?
சார்.
இது எங்கிருந்து லிஃப்ட் இருக்கா?
ஆமாங்க சார்.
கிச்சன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டு
யார் இன்சார்ஜ்? Kitchen incharge
sir நான்
நீங்கள் ஸ்டாஃப் நர்ஸா? நீங்கள் தான் கிச்சன் இன்சார்ஜ். சரி, எத்தனை மணிக்கு டிஃபன் தரணும்? இன்னும் யாரும் பண்ணல.
இட்லி தான்
டிஃபன் பேஷண்ட்டுக்கு கொடுக்குறது உண்மைதானே?
சார். உண்டு சார். தான் மாவு அரைச்சி வச்சுருக்கோம் சார் எல்லா டைமும்.
ஒரு மணி 8 ஆகுதே, இப்போ 7:30 ஆச்சு. இனிமேல் எப்போ நீங்கள் பண்ணி சாம்பார்லாம் எப்போ பண்ணி கொடுப்பீங்க?
ஒரு கிச்சன் வரும் சார், வர டைம் ஒரு வெளியில இருந்தாலும் ஒரு கிச்சன் ஒர்க்கர்ஸ் வர போட்டு அவங்க ஷிஃப்டிங் போகிறோம்.
இல்லைப்பா, மணி என்ன இப்போ? எத்தனை மணிக்கு? 8 மணிக்கு டிஃபன் தரணும்ல.
அவங்க 8 8:15 ஆயிடுச்சுங்க சார்.
என்னங்க நீங்கள் இதெல்லாம் கவனிக்க மாட்டீங்களா? 8 மணிக்கு டிஃபன் ரெடியாக இருக்கணும் தானே?
ஆமாங்க.
8 மணிக்கு தானே டிஃபனு.
ஆமாங்க
இப்போ மணி 7:40 போதே. இது வரைக்கும் வரலன்னா அவங்க எப்போ வந்து சமைச்சு எப்போ கொடுப்பாங்க? ஏன் அவங்க இது வரைக்கும் டியூட்டிக்கு வரல? யார் கிச்சனில்?
இப்போ உங்களுக்கு ஃபோன் இல்லை சார்.
எத்தனை மணிக்கு வந்திருக்கணும் அவங்க?
சார் 7:30க்கு வருவாங்க சார். 8 8:15க்கு வருவாங்க சார். மாவு இது இட்லி தான் சார், சாம்பார் வச்சு வைக்கணும்.
சாம்பார்லாம் வைக்கணும் இல்லைங்க. எப்படிங்க இப்போ 8 மணிக்குள்ளே வந்து 20 நிமிஷத்தில் எப்படிங்க கொடுப்பீங்க எல்லாருக்கும்?
சரி
எத்தனை மணிக்கு வந்திருக்கணும் டியூட்டிக்கு அவங்க?
அவங்க 7:30க்கெல்லாம் வந்துடுவாங்க.
டியூட்டி டைம் எப்போ அவங்களுக்கு கரெக்டாக? போடு, அவங்களுக்கு ஃபோன் போட.
7:30க்கெல்லாம் இல்லை வாங்க.
யார் அது?
ஹலோ அம்மா கிச்சன் வரலையாடா? அம்மா வர சொல்லு. வந்துட்டாங்களா? ஆ வர சொல்லு, வர சொல்லு கிச்சனுக்கு. ஆ
இவங்களுக்கு போடுங்க.
ஜேடி போடாங்க.
ஜேடி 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 அடிக்கிறதுன்னு பாருங்கள. பிஎம்எஸ் போடுங்க. நீ ஜேடி போடு.
சரி, ஜெடி போடு, ஜெடி போடு.
ஜேடி போடவா?
இப்போ எவ்வளோ இன்பேஷன்ஸ் வராங்க?
சார். இப்போ 18 சார்.
18.
18 இருக்காங்க.
இப்போ 18க்கும் நீங்கள் டிஃபன் கொடுத்தாங்க எல்லாமே 8 நாள் 10 நாளாக இருக்குங்க சார்.
கேஷுவாலிட்டியில் ஆமாங்க சார். ஆமாங்க
வணக்கம், நான் அமைச்சர் பேசுகிறேன். ஜேடி.
ஹலோ, இது ஈரோடு ஜேடியா நீங்க?
அமைச்சர் பேசுகிறேன்.
என்னங்க, நீங்க எவ்வளவு நாளா இன்சார்ஜா இருக்கீங்க? 3 நாளா. யாரு இருக்கு ஜேடி? யாரு லீவ் சொல்லிட்டு போயிருக்காங்களா? இங்க இந்த கொடுமுடி ஜிஹெச் எவ்வளவு நாள் ஆச்சு அவங்க ஜேடி வந்து பார்த்து?
சார் கால்
சரி, இங்க இந்த கிச்சன் எத்தனை மணிக்கு டிஃபன் எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க பொதுவா ஜிஹெச்ல பேஷண்ட்டுங்களுக்கு?
ஒரு
6 மணிக்கு கொடுக்கணும். இன்னும் அடுப்பே பத்த வைக்கலையே இங்க. நீங்க இப்ப வந்து பாருங்க, இதெல்லாம் இன்சார்ஜா இருந்தா பார்க்க கூடாதுன்னு இருக்காருன்னா வந்து பாருங்க. இந்த கொடுமுடிக்கு வாங்க நீங்க.
பிஎம்எஸ்.
ஹலோ, நான் அந்த கொடுமுடி ஜிஹெச்ல இருக்கேம்மா. இங்க அந்த 7 டாக்டரா, 7 டாக்டருமே போஸ்டிங் இருக்கிறாங்க. ஆனா இப்போ ஒருத்தர் மட்டும் இருக்கிறாரு. இப்போ 7:30 மணிக்கு எத்தனை பேர் இருக்கணும்னு பாருங்க. வெரிஃபை பண்ணி மீதி வராத டாக்டர் யாருன்னு கேளுங்க. அப்ப இந்த கிச்சன் இது வரைக்கும் திறக்கல. இப்போ வந்து நாங்கள் தான் கதவை திறப்போம். இது உள்ள 18 இன்பேஷன்ஸ் இருக்காங்க. அவங்க கேட்டால் 8 மணிக்கு டிஃபன் கொடுப்பாங்கன்றாங்க. ஆனா இது வரைக்கும் அந்த மணி 7:40 இன்னும் கிச்சனே திறக்கல. இந்த கிச்சன்ல ஒர்க் பண்ற ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் ஒருத்தர் வெளில இருந்து வந்து சொல்றாரு, வந்து உடனே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்கன்றாரு. எப்போ அவங்க சாம்பார் வச்சு எப்போ கொடுப்பாங்க? கொஞ்சம் இப்போ அது யாருன்னு பார்த்து அவங்கள ஏதாவது போஸ்டிங் மாற்றி போடுறதா இல்லைன்னா வேறு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும். எத்தனை மணிக்கு வந்திருக்கணும்னு கேட்டு நடவடிக்கை எடுங்க. இப்போ டியூட்டிக்கு வர எத்தனை டாக்டர் இருக்கணும்? இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, பேர்
sir. Doctor Arun sir,
Arun ஒரு டாக்டர் மட்டும் இருக்காரு.
doctor Sriram sir.
இப்போ ஒரு டாக்டர் வந்துட்டு இருக்காரு, உங்க பேர் Sriram.
Sriram.
இப்போ அருணோட சேர்த்து எத்தனை பேர் இருக்கணும்னு பாருங்க. யாரும் இல்லை, அவங்களுக்கு ஒன்று சொல்லுவாங்க. நீங்க எப்போ டியூட்டி இருக்கணும்? நீங்க எப்போ டியூட்டி இருக்கணும்? 7:30 வந்துட்டு இப்போ காலையில் டாக்டர். இப்போ டிஃபன் இது வரைக்கும் தராம இருக்காங்களே, இது நீங்கள் டெய்லி பார்க்கணும் இல்லையோ? இது உங்க வேலையும் தானுங்க. உங்க கேம்பஸ்ல இருக்கிற பேஷண்ட்டுக்கு நல்லது கெட்டது பார்க்கறது டாக்டருங்க தானே பார்க்கணும். இதை 8 மணி வரைக்கும் சமைக்கலைன்னா எத்தனை மணிக்கு டிஃபன் கொடுப்பாங்க? எத்தனை மணிக்குமா ரெகுலராக டிஃபன் கொடுப்பாங்க இங்க?
8னா இது வரைக்கும் 7:40 ஆச்சு, இன்னும் எதுவுமே பண்ணலையே, அடுப்பு மூட்டவே இல்லை. எத்தனை மணிக்கு கொடுப்பாங்க? பேஷண்ட்டுங்கெல்லாம் ரோட்டில் விட்டுருக்குறீங்க, எல்லா ஃப்ளூடு ஏற்றினவங்கெல்லாம் ரோட்டில் உட்காந்துருக்குறாங்க. இது இன்ஃபெக்ட் ஆகாது? பெட்டில் இருக்க வேண்டியவங்களாம் இங்கே வச்சிருக்கீங்களாம்மா? உங்க எல்லா பேர்லையும் நடவடிக்கை எடுத்தா என்ன அர்த்தம்? இது மாதிரியே வச்சிருப்பீங்க ஹாஸ்பிட்டலில்? எல்லாருமே இது ஏற்றினவங்க குளுக்கோஸ் ஏற்றிட்டு இப்போ பகல் வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. கேட்டால் உள்ளே க்ளீன் பண்ணுறாங்க, எங்களை இங்கே வச்சிருக்காங்க. க்ளீன் பண்ணால் வெளியில் அனுப்பிவிடுவீங்களா பேஷண்ட்டை? அப்புறம் அவங்க அட்டெண்டர்களோட சேர்ந்து உட்காந்துருக்காங்க. இன்ஃபெக்ட் ஆகுமா ஆகாதா? நீங்கள் பாருங்க சார், டாக்டர் நீங்களாம் பாருங்க, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கீங்களா என்னங்க அர்த்தம்? கிச்சன் ஸ்டாஃப் யாருன்னு பார்த்து நடவடிக்கை எடுத்துக்கோங்க. அதை சொல்லிடுறேன், எடுத்துட்டு வேற யாரும் மாற்றி போடுங்க. நீங்களாம் பெட்டில் இருக்கணுங்க, வெளில வரக்கூடாதுங்க, இன்ஃபெக்ட் ஆகிடும். உங்க நல்லதுக்கு தான் சொல்கிறேன். பெட்டில் போய் படுத்துருங்க தெரியுமா? போய் பெட்டில் படுத்துருங்க, பெட்டில் தான் இருக்கணும், அது மாதிரி வெளியில் வரக்கூடாது.
சரி.
லாண்ட்ரி எங்கம்மா?
மேடம்.
அது மிஷின் இருக்கா வெறும் ஹேண்ட் வாஷிங்? லாண்ட்ரி எங்கம்மா? போங்க. என்னப்பா எப்போ எங்க அடிக்கிறாங்க? எங்க டாக்டர் பாருங்க, போங்க போங்க, உள்ள போங்க. இது யார் இன்சார்ஜுமா? லாண்ட்ரி இன்சார்ஜ் யாருமா?
சொல்லுங்கம்மா.
சார், லாண்ட்ரி இன்சார்ஜ் வந்து எல்லாமே அவங்க வார்டுக்கு அவங்க வந்துட்டு இது பண்ணிக்குவாங்க சார்.
அவங்களே வந்து பண்ணிப்பாங்க.
வார்டுக்கு ஓபி தனித்தனியாக கொடுத்து கொடுத்து பண்ணிக்கிறாங்க சார். இங்கே ஸ்டாஃப்ஸ் 5 பேர் தான் சார்.
இதில் வாஷிங் மிஷின் போட்டு அவங்க என்ஜாய் பண்ணி
ஆமாங்க சார்.
இப்போ சமீபத்தில் அது பயன்படுத்தின மாதிரி தெரியல.
இல்லை சார், பர்மனெண்ட் சார். பின்னாடி வார்டுக்கு பின்னாடி காய போடுவோம் சார்.
எப்படி வந்தீங்க நீங்கள்?
அந்த இடத்துல வந்து பில்டிங் அன்பில்டிங் இருக்கிறதால மாற்றி இந்த பக்கம் பின்னாடி வார்டுக்கு பின்னாடி காய
சார் தகவல் கொடுத்தாங்க சார்.
போங்க.
போடுவோம் சார்.
கீழே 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 பாக்ஸ்.
கம்ப்யூட்டர்.
இருக்குங்க
கூலர் இருக்கா?
சார், இருக்குங்க சார்.
வை அந்த பக்கம்.
சார், இதுதான் சார்.
குடோன்.
இது கொடோனா?
இது இதுங்க சார்.
இது மாஸ்டர் இதுவா? அது கீழே இது இருக்கா?
எடுத்து சொல்கிறேங்க சார்.
எவ்வளோ நாள் ஆச்சு பிஎம் பண்ணி?
சார், இப்போ 1 மந்த் ஆகுதுங்க சார்.
இது கீழே இடிஞ்சு கிடிஞ்சு விழுந்துருக்காது.
சார், கன்ஸ்ட்ரக்ஷன் மறுபடியும் அவங்க எதுவும் சுத்தம் பண்ணாமல் இருக்காங்க சார்.
பிடபிள்யூடி சொல்லலையா? அது
சொல்லிடுறேங்க சார்.
அந்த கான்ட்ராக்ட் விட்டா அது மேலே பூஸ் பண்ண போதும்.
கொஞ்சம்.
எதனா பண்ணும்போது டாக்டர் மேலே வந்துட்டுனா
Yes sir.
பார்த்தா அந்த சீலிங் எல்லாம் உடஞ்சி விழுந்து கிடக்குது. அதெல்லாம் யாரும் கவனிக்கிறது இல்லையாம்மா? இந்த பக்கம்லாம் யாரும் போகிறதே இல்லை. சீலிங்லாம் உடஞ்சி விழுந்து கிடக்குது. ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறீங்க இல்லைங்க, அப்போ அதெல்லாம் உடஞ்சி விழுந்துருக்கு. இப்போ நீங்களாம் உள்ளே இருக்கும்போது விழுந்தா என்ன பண்ணுவீங்க? இப்போ பார்த்துட்டு இதுதான் கான்ட்ராக்டர், உள்ள பெரிய கான்ட்ராக்ட் இருக்காங்க. அது சின்னதாக சின்ன ஒர்க் பண்ணி கொடுக்க சொன்னாக்க இந்த பேச்சஸ் பண்ண போகிறோம்.
சார், கை மனநோயாக இருக்கலாம் சார். நானும் ஆஸ்பத்திரிலாம் பார்த்தேங்க சார். போகிறோம் வரோம், பாதுகாப்பாக பேசுகிறோம், அடிக்கிறோம் சார். ஏதாச்சும் ஒன்று நல்லா ஆட்கள் சார் பார்த்து எழுதி கொடுங்க சார்.
இப்போ நீங்கள் சென்னையில் எடுத்துட்டு வந்து சேர்த்துருங்கம்மா. நான் கீழ்ப்பாக்கத்தில் சொல்லி விட்றேன். அங்கேயே தங்க வச்சு எல்லாமே நல்லா பண்ணி அனுப்பலாம்.
சென்னையில்.
சென்னையில் கீழ்ப்பாக்கம் ஏப்பா, இது கொஞ்சம் கைட் பண்ணுங்க டாக்டர்.
நான் பார்த்துறேன், பேசுகிறேன்.
Yes sir.
உங்களுக்கு சென்னை கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு கைட் பண்ணுங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க.
இங்கே லேடிகளை சொல்லி உங்களுக்கு வசதி இல்லைன்னா எதனா நம்ம வண்டியிலே கூட சென்னைக்கு ஏற்றி அனுப்பலாம்.
Yes sir. ஓகேங்க.
அங்கே அட்மிட் பண்ணுறதுக்கு இது பண்ணலாம். அங்கே பார்க்கலாம்.
ஓகேங்க.
உங்கள் டாக்டர்களை சொல்லுங்கம்மா, சென்னைக்கு அனுப்பி வைப்பாங்க.
சரி.
நீங்கள் அவங்க ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஃபோன் நம்பர் இருக்காம்மா யாருக்காவது?
பேரு நம்பர் தான் சொல்லுங்க.
இது இருந்தால் இவர்கிட்ட கொடுங்க.
சொல்லுங்கம்மா, நம்பர் சொல்லுங்க.
பேர் என்னன்னு கேட்குறேன்.
அது
நம்பர் கேட்குறாங்க. ஃபோன் நம்பர் கேட்குறேன்.